அஞ்சல, நான் துரைக்கண்ணு வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
எங்க இந்த குழந்தைய நிஜமாவே அவன்கிட்ட கொடுத்துட போறீங்களா?
நான் யார் தெரியுமா? நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். குழந்தைய கொடுத்துருவனா? இந்த குழந்தை அவன் குழந்தைதான்னு அவன் வாயாலேயே ஒத்துக்க வைக்க நினைச்சேன், செஞ்சுட்டேன்.
அப்ப இந்த சொத்து பத்திரம் இல்ல?
சொத்து தானே, அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு. இப்ப பத்திரம் மட்டும் அவன்கிட்ட போகுது.
பாப்பா மாறி.
என்ன பாக்குறீங்க?
என்னப்பா மாறி, இந்த குழந்தை சொத்து பத்திரம் இதெல்லாம் கொண்டாருன்னு சொன்னேன், வெறுங்கையோட வந்திருக்க.
கை மட்டும் வெறுங்கை இல்ல, பத்திரமும் வெறும் பத்திரம் தான்.
என்ன சொல்ற?
கொலைக்கிற நாய்க்கு எலும்பு துண்டை போட்டா கரண்டிட்டு கம்முன்னு நிக்கி. உன்ன மாதிரி மேடையில பேசுற டூப் மாஸ்டருங்க சொத்து வருதுன்னு சொன்னா எந்த பக்கம் வேணாலும் சேருவீங்க. கேளு சார், பணக்காரனா வேஷம் போட்டது, குழந்தைக்கு சொத்து இருக்குன்னு சொன்னது எல்லாமே இந்த மாரியோட செட்டப். இரு சார், எந்த குழந்தை ஒண்ணுது இல்லைன்னு சொன்னையோ அதே குழந்தைய மக்களுக்கு முன்னால ஒண்ணுதான் ஏத்துக்க வச்ச. இருந்தாலும் அந்த குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்க மாட்டேன். ஏன்னா அது அப்பம் பேர் தெரியாம வளரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு செஞ்சேன். நான் வர்றேன்.
நில்றா. நீ யார் தெரியுமா? சாதாரண ரிக்ஷா ஓட்டுற ஒரு கூலிக்காரன். நான் உங்க தலையெழுத்தையே மாத்தக்கூடியவன். நான் கையசைச்சா எது வேணாலும் நடக்கும். என்னை ஏமாத்தி வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
இரு சார், இதையெல்லாம் மைக்கு வச்சு மேடை மேல பேசு, விவரம் புரியாத ஜனங்க கையை தட்டுவாங்க.
ஏய்,
இதுவரைக்கும் நீ பேசி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இப்ப நானும் பேச ஆரம்பிச்சுட்டேன். இனிமே நீ என்ன பேசினாலும் அது வெத்து பத்திரம் தான்.
அண்ணே அண்ணே, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? என்ன எங்கன்னே போயிட்டீங்க?
ஏமா
சாரதாவையும் குழந்தையும் துரக்கா நாளுங்க தூக்கிட்டு போயிட்டாங்கண்ணே.
அண்ணே அண்ணே, சாரதா உன் குழந்தையே துறக்க நாளுக்கு பழைய பங்களாவை தூக்கிட்டு போறாங்க. முதலாளி முதலாளி,
நீயா? என்னடா?
சாரதாவும் குழந்தையும் துறக்க நாளுக்கு பழைய பங்களாவை தூக்கிட்டு போறாங்க. மாரியன் தனியா போறாரு.
என்னது, மாறி தனியா போயிருக்கிறானா? நீ முதல்ல போய் போலீஸ் தகவல் கொடு, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
சரி முதலாளி.
அவனுக்கு எங்க போயிருவானுங்க? அம்மா, நான் இத போயிட்டு வந்துடுறேன், நீ உள்ள போ.
ஏண்டி எப்பவோ முடிஞ்ச ஒரு பிரச்சனையை வச்சு இப்ப என்ன பழி வாங்கிட்டல்ல? என கடுமையா கிடந்த ஒரு கூலிக்கார பயல பயன்படுத்தி எல்லாரும் முன்னாடி என்ன தலைகுனிய வச்சுட்டல்ல? என் மானம், மரியாதை, அந்தஸ்து எல்லாத்தையும் காத்துல பறக்க வச்சுட்டல்ல?
நாலு செவத்துக்குள்ள அடைச்சு வச்சுட்டு வீரம் பேசுறியே, உனக்கு வெக்கமா இல்ல? மானம் கெட்ட ஜென்மம்.
<laughs> நல்ல வேளை நீ ஞாபகப்படுத்தின, உன் மானம் கெட போகுது. பாடி
விடு விடு என்ன, விடு விடு என்ன,
எங்கடி ஓட பாக்குற?
விடு விடு என்ன, விடு. அட பாவி.
மாப்பிள, நான் வந்துட்டேன், நீ பூந்து விளையாடு.
ஆ.
ஐயோ, என் குழந்தை, என் குழந்தை காப்பாத்துங்க. ஐயோ.
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஓடியாங்க ஓடியாங்க சார், இவங்க தான் இவங்க தான் புடிங்க. போடா போடா போடா, போலீஸ்காரன் வைக்கிறேன் போடு.
மாறி கிட்ட வராத, வந்த நான் மிருகமா மாறிடுவேன். என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். இந்த குழந்தை சின்ன பின்னமாயிடும். ஏய்
கான்ஸ்டபிள், ஆம்புலன்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணு. மாறி, உன்னை அரெஸ்ட் பண்றேன்.
ஏழைங்களோட இரக்கத்தை விலை கொடுத்து வாங்குற எத்தனையோ பணக்காரங்களும், துறக்கண்ணு மாதிரி எதுக்கும் துணிஞ்ச அயோக்கியன்களும் நம்மளையெல்லாம் Thalaiyatti Bommaiகளா நினைச்சு எதுக்கும் பயன்படுத்தினானுங்களே, அதுல நான் ஒருத்தனை தான் கொன்னு இருக்கேன். இந்த மாதிரி எத்தனையோ பேர் இந்த நாட்டுல மலிஞ்சு கிடக்குறாங்க. அவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சு தண்டிச்சு ஏழை எளிய மக்களை எப்ப நல்லபடியா வாழ வைக்கிறாங்களோ அப்பதான் இந்த நாட்டுக்கே நல்ல காலம்.
மாப்பிள, நீ சொன்னதும் சரி செஞ்சதும் சரி, என் சொத்தை அழிச்சாவது உன்னை நான் வெளியே கொண்டாடுறேன்.
நான் திரும்பி வர்ற வரைக்கும் இந்த குழந்தைய பத்திரமா பாத்துக்குங்க. அப்புறம் சாரதாவுக்கு இந்த குழந்தையை விட்டா வேற யாருமே இல்லை. அவளையும் உங்க குடும்பத்துல ஒருத்தியா ஏத்துக்குங்க.
மாரி ம் மாறி வருவான் என்று இவர்களுடன் இந்த ரிக்ஷாவும் காத்திருக்கிறது.